நிக்கோலாய் கொன்ட்ரேட்டிவ் அப்படின்ற பெயர்ல ஒரு எக்கனாமிஸ்ட் இருந்தார். எங்கன்னா சோவியத் ரஷ்யால. உங்களுக்கு தெரியும் 1917ல அவங்க ஆட்சிக்கு வராங்க. ஆட்சி பொறுப்புக்கு வந்தாச்சு. மன்னராட்சி அகற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு புதுசா நம்ம ஒரு கம்யூனிச கொள்கையை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்றோம். நாட்டினுடைய பொருளாதாரத்தை நம்ம எப்படி முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக நியூ எக்கனாமிக் பாலிசி அப்படின்ற ஒரு ஒரு எக்கனாமிக் பாலிசி வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. புதிய பொருளாதார கொள்கை. யார் கொண்டு வந்தான்னா, லெனின். அந்த லெனினுடைய அந்த ஆட்சியில இந்த எக்கனாமிக் பாலிசிய வந்து அமைக்கிறதுக்காக இருந்த அந்த ஒரு குழு இருப்பாங்கல்ல, அந்த குழுவினுடைய முக்கியமான ஒரு மெம்பராக இருந்தவர் இந்த நிக்கோலாய் கொன்ட்ராட்டிவ் அப்படின்ற ஒரு எக்கனாமிஸ்ட். இவர் பெரிய அறிவாளி. இவர் ஒரு கம்யூனிஸ்ட். அதை நீங்க முதல்ல மனசுல நல்லா வச்சுக்கோங்க. இவர் கேபிட்டலிஸ்டோ இல்ல முதலாளித்துவத்துக்கு ஆதரவான ஆளோ கிடையாது. இவர் கம்யூனிஸ்ட். இவரு 1920ஸ்ல ஒரு ரிசர்ச் ஒண்ணு பண்ணாரு. ஒரு கமாடிட்டி, நிறைய மார்க்கெட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு மார்க்கெட்லயும் ஒரு பொருள் எடுத்துப்பாரு. வீட் ஃபார் எக்ஸாம்பிள். அந்த அந்த ஒரு கமாடிட்டியினுடைய விலை ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏன் ஏறி இறங்குது? ஒரு பொருள் அதனுடைய விலை ஏன் ஒரே மாரி இருக்கிறது இல்ல? அப்படின்றத பத்தி ஒரு ரிசர்ச் பண்ணாரு. அந்த ரிசர்ச்சுக்கு அவர் என்ன பண்ணாரு, 150 வருஷம் 1920s அது அப்படியே பின்னால போங்க. எடுத்து ஒரு ரிசர்ச் பண்ணப்போ, அந்த பேட்டர்ன்லாம் போட்டு பார்க்கிறப்போ, அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம். என்னன்னா, கேபிட்டலிசம் சார்ந்து இயங்குற எந்த ஒரு எக்கனாமியும், எந்த ஒரு பொருளாதாரம் சார்ந்து இயங்குற எந்த ஒரு நாடும், அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு பிரைஸ் வந்து அப்படியே உயரும். அதன் மூலமாக எக்கானமி வந்து குரோ ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 50 வருஷம் கழிச்சு, அவரு ஆவரேஜா 50 வருஷம் அப்படின்னு ஒரு ஒரு டேட்டா சொன்னாரு. அது 50ஆ இருக்கலாம், இல்ல 30ஆ இருக்கலாம், இல்ல 100 வருஷமா இருக்கலாம். ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமும் அந்த பிரைஸ் நல்லா ஏறும். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஷார்ப்பா ஒரு டிக்ளைன் இருக்கும். டிக்ளைன் ஆன உடனே எக்கானமி ஃபுல்லா படுத்துரும். ஆனா, அது அங்கேயே இருக்கிறது இல்ல. திருப்பி அந்த எக்கானமி திருப்பி மேல வரும். இது ஒரு வேவ் மாதிரி. ஒரு எக்கானமி பூம் ஆகும். ஒரு 50 வருஷம் கழிச்சு பயங்கரமா ஒரு அடி விழும். இறங்குனதுக்கு அப்புறம் திருப்பி ஷார்ப்பா அப்படியே மேல ஏறும். இது ஒரு வேவ் மாதிரி இறங்கி இறங்கி ஏறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கண்டுபிடிச்சார். இந்த கண்டுபிடிப்பினுடைய இம்ப்ளிகேஷன், அதனுடைய உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, கேபிட்டலிசம் அப்படின்றது கம்யூனிசம், இந்த கம்யூனிஸ்ட் ஆளுங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு தோத்து போன ஒரு செயல்பாட்டுக்கு, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு வந்து ஒர்க் ஆகாத ஒரு விஷயமும் கிடையாது. அதற்கு மாறாக அதுல குறைகள் இருக்கலாம், அதுல அடிகள் விழலாம். ஆனா திருப்பி அந்த எக்கானமி திருப்பி பூம் ஆகும், திருப்பி ரீபவுன்ஸ் ஆகும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் சொன்னாரு. இவர் இப்ப எங்க வாழ்ந்துட்டு இருக்காரு? ரஷ்யால வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க என்ன பண்றாங்க, நீ எப்படி அந்த மாதிரி சொல்லுவ, கேபிட்டலிசம் ஒரு சிறந்த ஒரு மாடல்னு எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி ஜெயிலில் வச்சாங்க.
எவ்வளோ நாள்னா 8 வருஷம் உள்ள இருந்தாரு. திருப்பி வெளியே வந்தாரு. மறுபடியும் என்ன பண்ணாங்க, இன்னொரு 10 வருஷம் அவருக்கு ஜெயில்ல உள்ள வைக்கிறதுக்கான சட்டம் போட்டு அவர தூக்கி உள்ள வச்சாங்க. ஆனா, அந்த 10 வருஷத்த அவர் கழிக்கல ஜெயில்ல. ஏன் தெரியுமா? அவர கொன்னுட்டாங்க. நிக்கோலாய் கொண்ட்ரேஷேவ் 1938ல ஸ்டாலினால் கொலை செய்யப்படுகிறார். எதுக்காக? அவர் செஞ்ச ஒரே ஒரு குற்றம், அவர் ஒரு எக்கனாமிஸ்ட், ஒரு ட்ரெயின்ட் எக்கனாமிஸ்ட், விஷயம் தெரிஞ்சவர். அவர் இண்டிபெண்டன்ட்டா பண்ண ஒரு ரிசர்ச்ல ஒரு முடிவு வருது. அந்த முடிவினுடைய இம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, capitalism is a better model than communism அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பு. அதுக்காக அவர சோழிய முடிச்சுட்டாங்க. நீங்க ஒரு கம்யூனிசவாதியாகவே இருந்தாலும், கம்யூனிசம ஃபாலோ பண்ற ஒரு ஆளாகவே இருந்தாலும், அவங்களுடைய கொள்கை ஒண்ணு இருக்கும். அவங்க ஒரு கல்ட். ஒரு கல்ட் எப்படி வொர்க் ஆகும்னா, நீங்க அந்த கல்ட்டுக்கு எதிராக எவ்வளவு விஷயம் வச்சாலும் சரி, அவங்க வந்து அதுல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. கீழ வந்து கமெண்ட் போடுவாங்க. அவர பத்தி நீ எப்படி பேசலாம் அப்படிம்பாங்க. ஆனா, அவங்களே அவர முழுசா படிச்சிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும், கார்ல் மார்க்ஸ் பத்தி இன்னைக்கு கார்ல் மார்க்ஸினுடைய படத்த அவங்க டிபில வச்சுட்டு, நாங்களும் கம்யூனிஸ்ட் அப்படின்னு பேசுறவங்கள்ல 90% பெரும்பாலான மக்களுக்கு கார்ல் மார்க்ஸ் எழுதின புத்தகத்த அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க கம்யூனிசம் சார்ந்து இயங்குன நாடுகளுடைய எக்கானமி எப்படி போச்சு அப்படின்றத பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. Instagramல ஒரு ரீல்ஸ் பார்ப்பாங்க. பார்த்துட்டு "ம்" அப்படிம்பாங்க. அதை தாண்டி ஒன்றும் தெரியாது. ஏன்னா, கம்யூனிசம படிச்சுட்டீங்கன்னா, கம்யூனிசம் எப்படி வொர்க் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, கம்யூனிசம் ஆட்சி பண்ண நாடுகள்ல அவங்க எப்படி மக்கள ட்ரீட் பண்ணாங்க, அவங்க உண்மைய எப்படி சப்ரஸ் பண்ணாங்க, அத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, you will never be a communist. Okay. So, நீங்கள் அவர்களுடைய ஆட்களாகவே இருந்தாலும், அந்த கல்ட் ஒண்ணு சொல்லும். அந்த கல்ட்ட நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணணும். அந்த கல்ட் வச்சிருக்கிற ரூல்ஸ நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணணும். இல்லன்னா, உங்கள கொன்றுவாங்க. அது நடந்துச்சு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். நான் திருப்பி சொல்றேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாரி கம்யூனிச ஆட்சிக்கு எதிராக பல பேர் பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அவங்க எல்லாருமே மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. யாரையுமே அவங்க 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 சொன்ன விஷயத்துல உண்மை இருக்குமோ அப்படின்னு அவங்க யோசிக்கல. அத காது குடுத்து கேட்கல. கொலையாளிகளால் கையாளப்பட்டு, கொலை செய்கிற ஒரு கொலைகார கும்பலால் நிர்வகிக்கப்பட்டு, கொலைகாரர்களாலே அழிஞ்சு போன ஒரு கொள்கை தான் கம்யூனிசம். ஸோ உண்மை, they don't care about it. அவங்களுக்கு உண்மை எது? எந்த மாடல் ஒழுங்கா ஒர்க் ஆகுற model, capitalism versus communism. Communism ரொம்ப அப்பீலிங்கா இருக்கும். நம்ம வந்து ஏழைகளுக்காக நிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஒரு ஸ்லோகன் சார்ந்து இயங்குற, ஒரு ஒரு எமோஷன் சார்ந்து இயங்குற ஒரு கொள்கை தான் கம்யூனிசம். அத தாண்டி அதுல வந்து நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா, அந்த கொள்கை எப்படி வொர்க் ஆகும்?
அப்படின்றத பத்தி எந்த ஒரு வரையறையும் இல்லாமல், இஷ்டம் போல யாரோ ஒருத்தர் கார்ல் மார்க்ஸ் உட்கார்ந்து எழுதி வச்ச ஒரு கற்பனையில் உருவான ஒரு கற்பனை கதை. ஒரு ஃபிக்ஷன் அவ்வளோதான். ஒரு ஃபிக்ஷனல் யூட்டோபியா. அந்த 2 வார்த்தை தான் I would use to define communism. So இவங்க சொல்ற மாதிரி, கார்ல் மார்க்ஸ் சொன்ன மாதிரி கேபிட்டலிசம் ஒண்ணும் அழிஞ்சு போயிராது. அது அழிவின் பாதையிலலாம் போகல. அதற்கு மாறாக அவங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. அவ்வளோதான். அப்ஸ் இருக்கும், டவுன்ஸ் இருக்கும். எந்த ஒரு கண்ட்ரியும் முக்கியமா யுஎஸ் மாதிரியான மிகப்பெரிய ஒரு எக்கானமி அவங்களுக்கு 2008ல ஒரு அடி விழுந்துச்சு. 1930ஸ்ல the great depression அது நடந்துச்சுல்ல. இந்த மாரி அவங்களுக்கு நடக்கும். பிரச்சனை வரும். டவுன் ஆவாங்க. பட் அந்த எக்கானமி திருப்பி பூம் ஆகும். 70 வருஷம் கம்யூனிசம் வந்து ஃபாலோ பண்ணாங்க நெறைய நாடுகள். For example China. China வந்து நெறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க பேசுறீங்க. சைனா ஒரு கம்யூனிச நாடு தானே அப்படின்னு சொல்றீங்க. 1976ல மவ் ஜெடாங் அவருடைய மரணத்திற்கு பின்பு வந்த கம்யூனிசம் கட்சி. அங்க இன்னும் ஒற்றை கட்சி முறை அது இருக்கு. ஆனா எக்கனாமிக்கலி பொருளாதாரம் சார்ந்து அவங்க 1980ஸ்க்கு அப்புறமே உலக மார்க்கெட்ட வந்து தொறந்து விட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சைனா 90% வந்து privately owned. Okay, 90% of Chinese properties வந்து இன்னைக்கு பிரைவேட்லி ஓன்டு தான். கவர்ன்மெண்ட் செக்டார் அப்படின்ற விஷயமே இப்ப அங்க ரொம்ப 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 கம்மி. எப்படின்னா மாவோ இறந்ததுக்கு அப்புறம் தெங் ஜியாபிங் அப்படின்ற ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தாரு. அவரு ஆட்சிக்கு வந்த காலத்துல 0% 0% of people were working in private property, private companies. அப்போ 100% பீப்பிள் வந்து அரசாங்கம் சார்ந்து இயங்குற, அரசாங்கத்தால் அபகரிக்கப்பட்ட அந்த லேண்ட்ல தான் வொர்க் பண்ணாங்க. ஆனா இப்போ அது அப்படியே 90%, from 0 to 90% in a matter of 50 years. அப்போ இன்னைக்கும் வந்து சைனா ஒரு கம்யூனிசம் கண்ட்ரி அப்படின்னு பேசுறவங்கலாம் விஷயம் தெரியாத முட்டாள்கள். அப்ப கேபிட்டலிசம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் சைனா இவ்வளோ குரோ ஆயிருக்கு அப்படின்றது தான் உண்மை. வரலாற்று உண்மை. இவங்க இந்த கம்யூனிஸ்ட் குரூப் 1970s தாண்டவே இல்ல. அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. அப்ப ஏன் கம்யூனிசம் தோத்து போச்சுன்னா, உண்மை ஒண்ணு இருக்கும். நீங்க உண்மைய சொன்னீங்கன்னா அவங்க காதுலயும் அது ஏறாது. ஏன்னா அவங்கலாம் கல்ட். ரைட்? அந்த கல்ட்டு கிட்ட போய் இவர் உண்மைய சொன்னாரு. இவர் சோழிய முடிச்சு போப்பா ஓரமான்னு உட்கார வச்சுட்டாங்க. இன்னைக்கு.